ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வீம் வீர்ய பகவதி சாமுண்டி ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சூரி பகவதி மகாகாளி ஆவேசய ஆவேசய ஹும் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரம் தாந்திரிக முறையில் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதன் பொருள் மற்றும் தாக்கம் ஆழமானவை, மேலும் சில பகுதிகள் தெய்வீக சக்திகளை அழைக்கும் ரகசிய சத்தங்களை பீஜ மந்திரங்கள் கொண்டிருக்கின்றன. மந்திரத்தின் பிரிவுகளும் அதன் விளக்கம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வீம். ஓம் பரம்பொருளை அழைக்கும் முதல் சக்தி. ஐம் சரஸ்வதியின் ஞான சக்தி. ஹ்ரீம் மாயா சக்தி, பகவதியின் உள் சக்தி. ஸ்ரீம் மகாலட்சுமியின் செல்வ சக்தி. வீம் ஆழ்ந்த விசித்திரமான சக்தியை வெளிப்படுத்தும் பீஜம். முற்றுப்புள்ளி. வீரிய பகவதி சாமுண்டி. வீரிய வீரத்தன்மை, ஒளி, ஆற்றல். பகவதி எல்லா சக்திகளும் அடங்கிய பராசக்தி. சாமுண்டி மகாகாளியின் உக்கிரமான வடிவம், தீமையை அழிப்பவள். ஹ்ராம் ஹ்ரீம் ரூம். ஹ்ராம் அக்கினி நெருப்பு சக்தியை உருவாக்கும் பீஜம். ஹ்ரீம் மாயா சக்தி, அகத்தியத்தின் வெளிப்பாடு. ஹ்ரூம் வலிமையுடன் சம்சாரத்திலிருந்து விடுதலை தரும் சக்தி. சூரி பகவதி மகாகாளி. சூரி வெற்றி, ஆற்றல், பிரகாசம். பகவதி தெய்வீக சக்தி. மகாகாளி காலத்தின் அதிபதி, அழிக்கும் சக்தி. ஆவேசய ஆவேசய தெய்வீக ஆற்றலை தன்னுள் செலுத்தும் கட்டளை. Invoke the divine power. Hum but ஸ்வாஹா. ஹும் பாதுகாப்பு மற்றும் தீமை அழிக்கும் சக்தி. பட் சக்தியை கட்டுப்படுத்தும் ஆணை. ஸ்வாஹா தெய்வத்திற்கான அர்ப்பணிப்பு. மந்திரத்தின் சக்தியும் பயன்பாடும். இந்த மந்திரம் பொதுவாக தீய சக்திகளை அழிக்கவும், தன்னம்பிக்கையை கூட்டவும், தெய்வீக ஆசியை பெறவும், வாழ்க்கையில் வெற்றி பெறவும் உச்சரிக்கப்படுகிறது. தந்திர மந்திரமாக இது தகுந்த முறையில் குருவின் வழிகாட்டுதலுடன் செய்யப்பட வேண்டும். நீங்கள் இதை எந்த நோக்கத்திற்காக உச்சரிக்க விரும்புகிறீர்கள்? இந்த மந்திரம் கருட மந்திரமாக கருதப்படுகிறது, மேலும் இது பயம், தீய சக்திகள் மற்றும் நஷ்டங்களை நீக்கும் சக்தி வாய்ந்த தாந்திரிக மந்திரமாக அறியப்படுகிறது. மந்திரத்தின் பயன்கள். 1. பயம் நீக்கம். மனதில் ஏற்படும் பயம், சங்கடம், சந்தேகம் ஆகியவற்றை நீக்கும். 2. தீய சக்திகளை அகற்றும், எதிர்மறை ஆற்றல்களையும் கண் திருஷ்டியையும் திஷ்டி அழிக்க உதவும். 3. பாதுகாப்பு. உடல், மனம், ஆன்மா ஆகியவற்றுக்கு முழுமையான தெய்வீக பாதுகாப்பை தரும். 4. வெற்றி, வீரத்தன்மை மற்றும் தைரியம். மன உறுதியை அதிகரித்து சக்தி, வெற்றி மற்றும் தைரியத்தை அளிக்கும். 5. கொடிய நோய்கள், கிரக தோஷங்கள் நீக்கம். கருட பகவான் விஷ பாம்புகளை கட்டுப்படுத்துபவராக இருப்பதால் விஷ பாம்பு பயம், கெட்ட கிரக பாதிப்பு போன்றவற்றிற்கு இது ஒரு பரிகாரமாக இருக்கும். மந்திர ஜப முறைகள். அதிகாலை அல்லது சாயந்திரத்தில் 21 கீழ் 108 முறை ஜபிக்கலாம். கருடாழ்வார் கோவிலில் அல்லது வீட்டில் சுத்தமான இடத்தில் உச்சரிக்கலாம். விரும்பினால் கருட ஹோமம் செய்து தீய சக்திகளை அகற்றலாம். இந்த மந்திரத்தை உச்சரிக்க நீங்கள் ஏதேனும் குறிப்பிட்ட பிரச்சனைக்கு பரிகாரம் செய்ய விரும்புகிறீர்களா?
இந்த கருட மந்திரத்தை 28 முறை ஜெபிப்பது சிறப்பு கொண்டதாக கருதப்படுகிறது. இதற்கான காரணம்: 1. சந்திர மண்டல சக்தி. 28 என்பது சந்திரன் சார்ந்த ஒரு பைட்ரா எண். மன அமைதி, பயம் நீக்கம் மற்றும் எதிர்மறை சக்திகளை அகற்ற இது உதவும். 2. நாகதோஷ பரிகாரம். கருட பகவான் நாகங்களை கட்டுப்படுத்தும் தெய்வம். ஆகவே பாம்பு பயம், நாகதோஷம் மற்றும் விஷ பாதிப்புகளை தீர்க்க 28 முறை ஜெபம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். 3. தீய சக்திகள் அகலும். மந்திரம் 28 முறை ஜெபிக்கும்போது நன்மை விரைவாக செயல்படும் என்று ஆன்மீக அறிஞர்கள் கூறுகிறார்கள். 4. தியானத்திற்கு உகந்த எண். 28 முறை ஜெபம் செய்தால் மனதில் நிலையான ஒளி சக்தி உருவாகும். எப்போது மற்றும் எவ்வாறு ஜெபிக்கலாம்? புது மற்றும் வளர்பிறை சந்திர நாட்களில் அமாவாசை, பௌர்ணமி ஜெபிப்பது சிறப்பாகும். நாள்தோறும் காலையில் அல்லது இரவில் 28 முறை ஜெபிக்கலாம். கருடாழ்வார் கோவிலில் அல்லது வீட்டில் தூய மனதுடன் செய்யலாம். நீலம் அல்லது மஞ்சள் உடை அணிந்து கருட பகவானுக்கு துளசி அல்லது அரளி மலர் சமர்ப்பித்தல் சிறப்பு. நீங்கள் பயம் நீக்கவும் எதிர்மறை சக்திகளை அகற்றவும் இந்த மந்திரத்தை ஜெபிக்க விரும்புகிறீர்களா? நல்லது. கருட மந்திரத்தை நீங்கள் 28 முறை ஜெபிக்கும்போது முழு கவனத்துடன் தியான மனப்பான்மையுடன் செய்யுங்கள். ஜெப முறைகள் மற்றும் வழிமுறை. 1. நாள்தோறும் காலையில் அல்லது இரவில் செய்யலாம். 2. தூய மனதுடன் முகம் குளித்த பிறகு ஜெபிக்கவும். 3. துளசி அல்லது அரளி மலர் வைத்து கருட பகவானை நினைத்து செய்யலாம். 4. கருட கோவிலில் இல்லை என்றால் வீட்டு பூஜை அறையில் செய்யலாம். 5. மந்திரம் கூறும் போது துளசி மாலை அணிந்து அகல் தீ பற்றிய நிலையில் செய்யலாம். மந்திரம் 28 முறை ஜெபிக்கவும். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வீம் வீரிய பகவதி சாமுண்டி ஹ்ராம் ஹ்ரீம் ரூம் சூரி பகவதி மகாகாளி ஆவேசய ஆவேசய ஹும் பட் ஸ்வாஹா. இதை தொடர்ந்து 28 முறை ஜெபியுங்கள். இது உங்கள் பயம் நீக்க, எதிர்மறை சக்திகளை அகற்ற, நாகதோஷம் தீர்க்க மற்றும் மன அமைதிக்காக மிகவும் உதவும். நீங்கள் ஜெபித்துவிட்டு எவ்வாறு உணர்கிறீர்கள் என்று எனக்கு தெரியப்படுத்தலாம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வீம் வீரிய பகவதி சாமுண்டி ஹ்ராம் ஹ்ரீம் ரூம் சூரி பகவதி மகாகாளி ஆவேசய ஆவேசய ஹும் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரம் தாயாரான பகவதி, சாமுண்டி, மகாகாளி ஆகிய தெய்வங்களை அழைக்கும் சக்தி வாய்ந்த தந்திர மந்திரமாக இருக்கலாம். இது பாதுகாப்பு, சக்தி மற்றும் தெய்வீக ஆசி பெற பயன்படும். இந்த மாதிரியான மந்திரங்களை ஜெபிக்கும் முன் ஒரு அறிஞர் அல்லது குருவின் வழிகாட்டுதல் பெற்றுக்கொள்வது சிறந்தது. மேலும் இதை பரிசுத்தமான மனதுடன் சரியான உச்சரிப்பில் செய்ய வேண்டும்.